Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பர்களே, இந்த கடந்த சில நாட்களாக என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளக்கூடியதிலே பலரும், பெரும்பான்மையானோர், பிரதர் ஜெபிக்க முடியல பிரதர், ஒரே அழுத்தமாக இருக்க சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே உதாரணமாக ஒருத்தருக்கு ஒரு நோய் வந்து ட்ரீட்மெண்ட் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த ஆளுக்கு இன்னொரு நோய் வருது. வீட்டில் ஒரு பொருள் ரிப்பேர் ஆகி சரி செய்கிறதுக்குள்ளே அடுத்த பொருள் ரிப்பேர் ஆகிடுது. வீட்டில் ஒரு சின்ன கடனை தீக்கலான்னு பார்க்கறதுக்குள்ளே ஒரு பெரிய கடன் வந்து நின்றுடுது. உறவுகளில் ஒருத்தர் கூட இருக்க சண்டையில் சமாதானம் ஆகிறதுக்குள்ளே ஒரு 2 3 பேர் கூட சண்டை ஆகிடுது. இப்படி எல்லா பக்கத்திலுமே அழுத்தம், வேதனை, வலி, நோய், அசிங்கம், அவமானம், வெளியில் சொல்ல முடியல, பொருளாதாரத்தில் நெருக்கம், பாவத்திலிருந்து வெளியில் வர முடியல. ஒரு பாவப்பழக்கத்தை வெளியிறதுக்குள்ள பெரிய பாவப்பழக்கத்தை விழுது. மனசு திறந்து ஜெபிக்க முடியலப்பா, ஆண்டவரேன்னு கூப்பிட முடியல, பழைய மாதிரி அழுது புலம்பி ஜெபிக்க முடியல. நிறைய பேர் சொல்லக்கூடிய இந்த நாட்களில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதையெல்லாம் இதயத்துக்குள்ளே வச்சு ஜெபிக்கும் பொழுது யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரத்திலே 38 வருடங்களாக, 1-2 வருஷம் இல்லை, 38 வருடங்களாக முடங்கி கிடந்த ஒருத்தனை இயேசு பார்க்கிறாரு, பேசுறாரு. அவன் இயேசு கிட்ட ஜெபிக்கலைங்க, இயேசு அவனை பார்த்தார். யோவான் நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பார்த்தீங்கன்னா அவன் பார்க்கிறார். 6ஆம் வசனத்துல அவனோடு பேசுகிறார். தொடர்ந்து 38 வருஷமா நடக்காதவன், 38 வருஷமா ஒரு பொருளை தூக்காதவன், 38 வருஷமா சுதந்திரமாக சுவாசிக்காதவன், 38 வருஷமாக எழும்பி நிற்க முடியாதவனை இயேசு உருமாற்றினார். ஆகவே ஜெபிக்க முடியலையா, உங்க மனசுக்குள்ள இருந்து ஒரு சத்தத்தை எழுப்புங்க. ஆண்டவரே என்னால ஜெபிக்க முடியலப்பா, போதும். ஆண்டவரே என்னால ஜெபிக்க முடியலப்பா. அந்த ஒரு சத்தம் உங்களுக்குள்ள இருந்து, அதுவே பெரிய ஜெபங்க. என் பிள்ளைகள் சூழ்நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது, அவருடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஜெபிச்சு ஜெபிச்சு வெறுத்து போயிட்டே பார்த்து சிலர் சொல்றாங்க. ஆண்டுட்டு சொல்லுங்க, என் பிள்ளைகளுக்காக கூட மனசு திறந்து ஜெபிக்க முடியல, என் கடன் தொல்லைகளுக்காக ஜெபிக்க முடியல, என் வலிகளுக்காக ஜெபிக்க முடியல, ஜெபிச்சு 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 மனசு மறுத்து போச்சு. இந்த 38 வருஷமாக பெத்சாயிதா குளக்கரையில் அந்த ஒரு ஓரமாக படுத்து கிடந்தவன் கிட்ட இயேசு போனார். இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடிய உங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வருகிறார். இயேசு உங்களோடு பேசுவார். மற்ற சத்தங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். நீங்கள் பேசுறீங்களே இல்லையோ, இயேசு உங்ககிட்ட பேசுவார். நீ கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, இயேசு பேசுவார், சூழ்நிலையை மாற்றுவார். ஆகவே அவர்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுங்க, ஆண்டவரே ஜெபிக்க முடியலப்பா. அவர் சூழ்நிலையை மாற்றுவார். வேற யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, இயேசுக்கிட்டேயே சொல்லுங்க, என்னால் ஜெபிக்க முடியலையே.
சூழ்நிலையை மாற்றுவார். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். 38 வருஷமாக முடங்கி கிடந்தவன், எழும்பவே மாட்டான்னு நினைச்சவன், குடும்பமே எனக்கு இருக்காதுன்னு நினைச்சவன், சொந்த பந்தமே அற்றுப்போச்சுன்னு நினைச்சவனை இயேசு எழும்ப வச்சார், பேச வச்சார், நடக்க வச்சார், செயல்பட வச்சார். செயலற்று முடங்கி கிடக்கிற வாழ்க்கை சூழ்நிலைகளை ஆண்டவர் எழும்ப வைப்பார், செயல்பட வைப்பார். வாழ்த்துக்கள்.